கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய ஜமாத்தார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, வாலிப நண்பர்களே, அல்லாஹ்வுடைய பேரருள் இந்த வெள்ளிக்கிழமை ஜுமாவுடைய தினத்தன்று நம் மீதும் உலக மக்கள் மீதும் நின்று நிலவட்டுமாக என்ற நல்ல துவாவோடு எனது ஜுமா உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியம் நிறைந்தவர்களே, புனிதம் நிறைந்த மாதங்களிலே நாமெல்லாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அதுவும் குறிப்பாக யதார்த்தமாக இன்றைய நாள் வெள்ளிக்கிழமை ஜும்மா என்று ஒரு சிறப்பு இருந்தாலும் கூட, ஹஜ்ரத் பெருமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இதா கான நிஸ்ஃபு மின் ஷஅபான் கூமு லைலஹா வசூமு நஹாரஹா, ஷாபானுடைய பதினைந்தாவது நாள் வந்துவிட்டால் அதனுடைய இரவிலே நின்று வணங்குங்கள், பகலிலே நோன்பு நோருங்கள் என்று சொன்னார்களே, அப்படிப்பட்ட பதினைந்தாம் நாளுடைய பகலிலே நாமெல்லாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இதிலே நம்மில் சிலர்கள் நோன்பு நோற்றிருக்கிறார்கள், இன்னும் பலர்கள் நேற்றிரவு நிறைவான அமலை செய்திருக்கின்றோம். அல்லாஹு தாலா எந்த நலவை தருவதாக சொன்னானோ அதற்கெல்லாம் சொந்தக்காரர்களாக நம்மை கபூல் செய்வானாக. யதார்த்தமாக இன்று பதினைந்தாம் நாளுடைய பகலிலே இருக்கிறோம், ஜும்மாவுடைய நாள். ஹஜ்ரத் பெருமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செஞ்ச ஒரு துவா நாம் சற்று கவனம் செலுத்த வேண்டிய ஒரு அற்புதமான துவா. என்ன சொன்னாங்க அப்படின்னா, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்தார்கள், இறைவா ஷாபானிலும் ரஜபிலும் ஷாபானிலும் எங்களுக்கு பரக்கச் செய், ரமலானை அடையச் செய். இப்படி ஒரு துவா. இன்னொரு துவாவில் இப்படி சொன்னார்கள், ரஜபு ஷஹருல்லாஹி வ ஷாபானு ஷஹரி வ ரமலானு ஷஹரு உம்மத்தி. அருமையான வார்த்தை. ரஜபு மாதம் அது அல்லாஹ்வுடைய மாதம், ரஜபு ஷஹருல்லாஹி வ ஷாபானு ஷஹரி, இந்த ஷாபானுடைய மாதம் அது என்னுடைய மாதம். வ ரமலானு ஷஹரு உம்மத்தி, வரக்கூடிய ரமலான் மாதம் அது என்னுடைய உம்மத்துடைய மாதம் என்று சொன்னார்கள். அற்புதமான வார்த்தை, சற்று யோசிக்க வேண்டிய ஒரு வார்த்தை. ஒரு பக்கம் பரக்கத்தை கேட்டிருக்கின்றார்கள், இன்னொரு பக்கம் மூன்று மாதமும் பரக்கத்தான மாதம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். சுருங்க சொல்ல வேண்டும் என்றால் ஹஜ்ரத் பெருமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கை முழுவதும் பரக்கத்தை கேட்க சொன்னார்கள். குறிப்பாக குறிப்பாக ரஜபு ஷாபான் ரமலானிலே பரக்கத்தை நீங்கள் நிறைய கேளுங்கள் என்று சொன்னார்கள். இப்ப பரக்கத்தை நாம் கேட்க கடமைப்பட்டிருக்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டு காட்டினார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜப, இறைவா எங்களுக்கு பரக்கச் செய் என்று கேட்டார்கள். அப்ப பரக்கத்தை கேட்க சொல்லியிருக்கிறார்கள்.
பரக்கத் என்றால் என்ன? அதை எப்படி நாம் கேட்பது? அது கிடைக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? அது நம்மை விட்டு ஏன் பறி போகிறது? இப்படி பல்வேறு கேள்விகள் இருக்கிறது. அப்படித்தானே? பரக்கத் எப்படி கிடைக்கும்? அது கிடைப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த கிடைத்த பரக்கத் நம்மை விட்டு போகாமல் இருப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? இதெல்லாம் பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். ஏனென்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கை முழுவதும் பரக்கத்தை தேடச் சொன்னார்கள். நம்மள பெரும்பாலானவர்கள் என்ன நினைச்சிட்டோம் அப்படின்னா, பரக்கத் என்பது பொருளாதாரத்தோடு சம்பந்தப்பட்டது அப்படின்னு ஒரு நினைப்பு இருக்குது. பரக்கத் என்றால் அது பொருளாதாரத்தோடு மாத்திரம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் அல்ல. முதல்ல அதை விளங்கிக்கிறணும். பரக்கத் என்பது பொருளாதாரத்திலும் ஒரு அங்கம், அவ்வளவுதான். ஆனால் பரக்கத் என்பது அது எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ளும். ஹஜ்ரத் பெருமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள் அல்லவா, அல்லாஹ் குர்ஆனிலும் சொல்வான் அல்லவா, பரக்கத் என்பது நல்ல மனைவி அது ஒரு பரக்கத், நல்ல குழந்தை அது ஒரு பரக்கத், நல்ல வியாபாரம், நல்ல விவசாயம், நல்ல வாகனம், நல்ல இடம், நல்ல பொருள் எல்லாமே பரக்கத். வெறும் பொருளாதாரம் மாத்திரம் பரக்கத் அல்ல. அல்லாஹு தஆலா குர்ஆனிலே பரக்கத்தை பற்றி சொல்கின்ற பொழுது ஆச்சரியமாக இருக்கும். இதெல்லாம் பரக்கத்தா என்று நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். குர்ஆனிலே ஒரு இடத்துல அல்லாஹு தஆலா சொல்வான், மனிதர்களை பரக்கத் என்று சொல்கின்றான், நபிமார்களை பரக்கத் என்று அல்லாஹு தஆலா சொல்வான். ஏன் இன்னும் ஒருபடி மேலே போக வேண்டும் என்றால், இன்ன அவ்வல பைத்தின் உலிஅ லின்னாஸி லல்லதி பிபக்கத முபாரக்கம் வஹுதல் லில் ஆலமீன், மக்காவை அல்லாஹ் பரக்கத் என்று சொல்கின்றான். சொன்னான் அல்லவா, இன்ன அவ்வல பைத்தின், மக்களுக்காக வணங்கப்படுவதற்காக வைக்கப்பட்ட முதல் ஆலயம், எழுப்பப்பட்ட முதல் ஆலயம் கஅபா. அவ்வல பைத்தி உலியா லின்னாஸி லல்லதி பிபக்கத முபாரக்கம், பரக்கத்தான கஅபா என்று அல்லாஹ் சொல்லுவான். அப்படி என்றால் பரக்கத்தை அல்லாஹ் தஆலா கஅபாவோடு சொல்கின்றான். இன்னொரு இடத்திலே பார்த்தால் இன்னும் ஆச்சரியமா இருக்கும். பைத்துல் முகத்தஸை அல்லாஹ் தஆலா பரக்கத் என்று சொல்வான். சுப்ஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலன் மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜிதில் அக்ஸல்லதி பாரக்னா ஹவுலஹு. பரக்கத்தான பூமியாக இருக்கக்கூடிய பைத்துல் முகத்தஸிற்கு தன்னுடைய அடியாரை அழைத்து சென்றான் என்று அல்லாஹ் குர்ஆனிலே ஒரு இடத்திலே சொல்றான். அப்படி என்றால் பைத்துல் முகத்தஸை அல்லாஹ் தஆலா பரக்கத் என்று சொல்கின்றான். அப்ப பரக்கத் என்பதற்கு வெறும் சுருக்கமான ஒரு வார்த்தையில் சொல்லிவிட முடியாது. இன்னும் நிறைய நிறைய சொல்வான். மனிதர்களை சொல்வான், நபிமார்களை சொல்வான், குர்ஆனை பரக்கத் என்று சொல்வான், பிள்ளைகளை பரக்கத் என்று அல்லாஹு தஆலா சொல்வான், செல்வங்களை பரக்கத் என்று அல்லாஹு தஆலா சொல்வான். சில சமயத்தில் நம்முடைய வாகனம் கூட பரக்கத் என்று அல்லாஹ் சொல்வான். ஹஸரத் பெருமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட சொல்லியிருக்கிறார்கள் அல்லவா, நிறைய பரக்கத்தை பற்றி நிறைய சொல்லியிருக்கின்றார்கள். ஒரு சமயம் இப்படி கூட சொன்னார்கள், நான் நேற்று கூட ஞாபகப்படுத்தினேன். மௌத்தில் கூட பரக்கத் செய் என்று பெருமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபில் மௌத்தி வ பஅதல் மௌத். பெருமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய துஆ, யா அல்லாஹ் மௌத்திலே எங்களுக்கு பரக்கத் செய், மௌத்திற்கு பின்னால் உள்ள வாழ்க்கையிலும் பரக்கத் செய். மௌத்துல என்ன பரக்கத்?
அதை நாம் நேற்று சொன்னோம். நல்ல மரணம், அதுதான் மௌத்துடைய பரக்கத். பரக்கத் என்பது எல்லா பொருட்களோடும் எல்லா காலங்களோடும் எல்லா இடங்களோடும் சம்பந்தப்பட்ட விஷயம். அது அந்தந்த சம்பந்தப்படுதலோடு சேர்ந்து அது மாறிக்கொள்கிறது. ஒரு சமயம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்வார்கள், ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இதா உதியா தாமு இதா உதியா தாமு ஃபஹுதூஹு மின் ஹாஃபத்திஹி என்று சொல்வார்கள். உங்களுக்கு உணவு வைக்கப்பட்டால், சாப்பிடுவதற்காக உணவு வைக்கப்பட்டால் நீங்கள் நடுப்பகுதியை விட்டுவிடுங்கள். வதரூஹு அவுசத்தஹு, நடுப்பகுதியை பகுதியை விட்டுவிடுங்கள். ஃபஇன்ன யன்சிலுல் பரக்கா ஃபி பஸ்தின் என்று சொன்னார்கள். நீங்கள் ஓரங்களிலிருந்து சாப்பிடுங்கள், நடுப்பகுதியை அப்படியே விட்டுவிடுங்கள். ஏனென்றால் அல்லாஹ்வுடைய பரக்கத் அது நடுப்பகுதியில் தான் இறங்குகிறது என்று சொன்னார்கள். நீ பெரும்பாலும் சேர்ந்து சாப்பிடக்கூடிய வழக்கமே நம்மிடத்துல மறைஞ்சு போட்டு அது வேறு விஷயம். அப்படியே சேர்ந்து சாப்பிடுகின்ற பொழுது பெருமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க? ஓரத்திலிருந்து சாப்பிட்டுக்கிட்டே இருங்க, நடுவுல கை வைக்காதீங்க. ஏனென்றால் நடு என்பது அல்லாஹ்வுடைய பரக்கத் இறங்கிக் கொண்டே இருக்கிறது. உணவில் பரக்கத் என்று சொன்னார்கள். பரக்கத் என்பது இந்த இடத்திலே அர்த்தம் மாறுகிறது. அப்ப ஒவ்வொரு பக்கம் உணவில் பரக்கத் என்றால் அப்படி நாம் செய்கின்ற பொழுது அல்லாஹ் தஆலா அந்த பரக்கத்தை வைத்திருக்கிறான். ஹந்தக் யுத்தக்களம் நாம் ஏற்கனவே ஞாபகப்படுத்தியிருக்கோம், அப்படித்தானே? ஹந்தக் யுத்தக்களத்திலே தோண்டுகின்ற பொழுது அகல் தோண்டி யுத்தம் நடந்தது அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அந்த ஒரு யுத்தம் தான். அப்படி தோண்டும் பொழுது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பசியின் காரணமாக தன்னுடைய வயிற்றிலே கல்லை கட்டியிருந்தார்கள். இதை பார்த்த ஒரு சஹாபியால் பொறுக்க முடியாமல் தன்னுடைய இல்லத்திற்கு சென்று சொல்கின்றார்கள், பெருமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பசியோடு இருக்கதை நான் பார்த்தேன், நாம் ஏதாவது உணவு கொடுக்க வேண்டும். அந்த அம்மா சீதேவி உடனே என்ன சொன்னாங்க, பரவாயில்ல, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு கூட ஒரு ஆளை வளைச்சிட்டு வர சொல்லுங்க, நாம் வந்து உணவு கொடுக்கலாம், ஓரளவு ச சப்பாத்தியும் கொஞ்சம் கறியும் இருக்குது, நான் சமைச்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக சொன்னோடனே இவர் வேகமாக போய் ரகசியமாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல சொல்கிறார்கள், யார சொல்லலாம், என்னுடைய இல்லத்திலே தங்களுக்காக இன்னும் ரெண்டு தோழர்களுக்காக உணவு தயாராக இருக்கிறது, நீங்கள் வந்து சாப்பிட்டு விட்டு உங்களுடைய வேலையை தொடருங்கள் என்று. ஏனென்றால் பெருமானாருடைய அந்த பசியினுடைய அந்த நிலையை அந்த சஹாபியால் பார்க்க முடியவில்லை. இந்த வார்த்தையை சொன்னுடன் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேகமாக அறிவிப்பு செய்கிறார்கள், இதோ நம்முடைய தோழர் நமக்கெல்லாம் விருந்து சொல்கிறார், வாங்கள் எல்லாரும் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பொது அறிவிப்பு செய்கிறாங்க. கிட்டத்தட்ட எழுபது நபர்களுக்கு மேலாக கிளம்பி விட்டார்கள். இந்த சஹாபி பதறுகின்றார், நாம் சொன்னதை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புரிந்தார்களா என்று தெரியவில்லையே, இப்படி அறிவிப்பு செய்து விட்டார்கள், எல்லாம் கிளம்பி வந்துகிட்டு இருக்காங்க, நீங்க வாங்க நான் முன்னாடியே போறேன்னு சொல்லிட்டு வேகமா அந்த அம்மாட்ட போய் சொல்றாங்க, இது மாதிரி சொன்னேன். அந்த அம்மா வெளியே வந்து பார்த்துட்டு, சஹாபி அம்மா பார்த்துட்டு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட ரெண்டு பேர் வருவாங்க பார்த்தா ஒரு கூட்டத்தையே கூட்டு வந்திருக்காரு, அந்த மனுஷன் என்ன சொன்னார், எந்த வேலையை தான் நீங்க உருப்படியா பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்கள்ட்ட என்ன சொன்னேன், ரெண்டு பேர் தான் நான் கூட்டு வர சொன்னேன் அப்படின்னு சொன்னோன்னே இவர் தெளிவாக சொல்கிறார், நான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை ரெண்டு பேர் தான் சொன்னேன், ஆனால் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இப்படி அறிவிப்பு செய்தார்கள். அந்த சஹாபி பெண்மனுடைய ஈமானை பாருங்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி அறிவிப்பு செய்தார்களா? அப்படி என்றால் கவலைப்பட தேவையில்லை, நீங்கள் அமைதியாக இருங்கள். அதற்கு பிறகு நடந்த நிகழ்ச்சியெல்லாம் நமக்கு தெரியும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகின்றார்கள். அந்த அம்மாட்ட சொன்னாங்க, என்ன சொன்னாங்க, சட்டியை அடுப்பை விட்டு இறக்கி விடாதீர்கள், மூடியை திறந்து விடாதீர்கள், நான் கேட்க கேட்க கொடுத்து கொண்டே இருங்கள் என்று சொல்லிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய முபாரக்கான கரங்களினால் அந்த சட்டியிலிருந்து கறியை எடுக்கின்றார்கள், அந்த இன்னொரு சட்டியிலிருந்து அந்த ரொட்டியை எடுக்கின்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரமல்ல, அவருடைய தோழர்கள் ரெண்டு பேர் மாத்திரமல்ல, வந்த அத்தனை நபர்களும் சாப்பிட்டார்கள், அந்த இல்லத்தவர்களும் சாப்பிட்டார்கள். அதற்கு பிறகும் கூட பாக்கியாக இருந்தது என்று ஹதீஸிலே வருகின்றது. அப்படி என்றால் உணவிலே பரக்கத். ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த அற்புதமான அந்த நடைமுறையை அவர்கள் பின்பற்றி காட்டினார்கள். அல்லாஹ் உணவிலே பரக்கத்தை ஏற்படுத்தினான் என்பது வரலாற்றினுடைய தொடர் செய்தி. ஆக இப்படி நாம் பார்த்தோம் என்றால் பரக்கத் என்பது அது ஒன்றோடு வட்டிருக்கக்கூடிய விஷயம் அல்ல, அது எல்லா வகையிலும் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம், வாழ்க்கை முழுவதும் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். அல்லாஹு தாலா வாழ்க்கை முழுவதும் சம்பந்தப்படுத்தி வைத்திருக்கிறான். அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி ஞாபகப்படுத்துவார்கள், நீங்கள் பரக்கத்தை கேட்டுக்கொண்டே இருங்கள் என்று, அல்லாஹ்விடத்திலே பரக்கத்தை கேட்டுக்கொண்டே இருங்கள் என்று. ஏனென்றால் வாழ்க்கை முழுவதும் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம், அற்புதமான விஷயம் பரக்கத். இந்த குறிப்பாக இந்த நல்ல நாட்களிலே அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப் வ ஷஅபான், ரமலான் மாதத்திலே, ஷஅபான் மாதத்திலே, ரஜப் மாதத்திலே, வெள்ளிக்கிழமைகளிலே, நல்ல நாட்களிலே அல்லாஹ்விடத்திலே அதிகம் அதிகமாக பரக்கத்தை நாம் கேட்க வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பியிருக்கின்றார்கள். ஏனென்றால் வாழ்க்கையில் பரக்கத்து வந்துவிட்டால் அதே போல் ஒரு ஜெயசீலர்களை நாம் பார்த்துவிட முடியாது கண்ணியமானவர்கள். நம்முடைய வாழ்க்கையில் மாத்திரம் பரக்கத்து வந்துவிட்டால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் துடிக்கின்றார்கள், அல்லாஹ் ஏன் கேட்க சொல்கிறான், நமக்கு காரணம் புரியவில்லை. நம்முடைய வாழ்க்கையில் நாம் சார்ந்த நம்முடைய குடும்பமோ அல்லது நம்முடைய சொத்தோ அல்லது நம்முடைய பிள்ளைகளோ அல்லது நம்முடைய பணியிடமோ அல்லது நம்முடைய வாகனமோ ஏதாவது ஒன்றில் அல்லாஹ்வுடைய பரக்கத் மாத்திரம் வந்துவிட்டால் அதற்கு பிறகு நாம் எதற்கும் கவலைப்பட தேவையில்லை. அந்த ஒரு பரக்கத்தை போதும் கண்ணியமானவர்களே. பரக்கத் அவ்வளவு சீக்கிரம் கிடைக்காது, ஆனால் கிடைத்து விட்டால் அதை போல ஒரு சந்தோஷம் உலகத்தில் கிடையாது. அதனாலதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி அடிக்கடி பரக்கத்தை கேட்டுக்கொண்டே இருங்கள் என்று சொன்னார்கள். பரக்கத்தை பெற்றவர்கள் எப்படியெல்லாம் பாக்கியசாலியாக இருந்திருக்கிறார்கள், ஆச்சரியமாக இருக்கும். ஹஸரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய நிகழ்ச்சி வருகிறது அல்லவா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஸரத் அனஸ் அவர்களுடைய அனஸ் அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹாதிமாக, வேலையாள பணியாளாக வேலை செய்தவர்கள். பத்து வயதில் அவருடைய பணியாளாக சேர்ந்தார்கள். அவருடைய அந்த பணியிலே மெச்சிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சமயம் இப்படி துஆ செய்தார்கள், அல்லாஹும்ம பாரிக் ஃபில் இல்மி வ வ பில் மாலி ஒபில் ஒபில் உமரி என்று துஆ செய்தார்கள். யா அல்லாஹ் இவருடைய ஆயுளிலே பரக்கச் செய், யா அல்லாஹ் இவருடைய ரிஸ்கிலே பரக்கச் செய், யா அல்லாஹ் இவருடைய குழந்தைகளிலே பரக்கச் செய் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள். சுப்ஹானல்லாஹ், அந்த துஆவுடைய பரக்கத்தை அத்துணை சஹாபாக்களும் கண்கூடாக கண்டார்கள். மிக அதிகமாக காலம் வாழ்ந்த சஹாபாக்களில் ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் ஒருவர். நூத்தி பதினெட்டு வயது வரை இந்த உலகத்திலே வாழ்ந்தார்கள். அது மாத்திரமல்ல, அத்துணை குழந்தை செல்வங்களையும் பேரன் பேரனுக்கு பேரன் பேரனுக்கு பேரன் அத்தனையும் பார்த்தவர்கள் ஹஸரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். இது அத்தனையும் விட எல்லாவற்றையும் செல்வ செழிப்போடு கண்டார்கள்.
ஏனென்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவாவினுடைய பரக்கத். செல்வத்திலே அல்லாஹ் பரக்கத் செய்தான், குழந்தைகளிலே அல்லாஹ் பரக்கத் செய்தான், வாழ்க்கையிலே அல்லாஹ் பரக்கத் செய்தான். வாழ்க்கை முழுவதும் சந்தோஷமாக வாழ்ந்து சென்றார்கள் ஹஸரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். அப்படி என்றால் பரக்கத் மாத்திரம் நமக்கு கிடைத்து விட்டால் சுப்ஹானல்லாஹ், நம்மை போன்ற ஜெயசீலர்கள் யாருமே கிடையாது கண்ணியமானவர்கள். அதனால்தான் பரக்கத்தை எப்பொழுதுமே தேடச் சொல்கின்றார்கள். நமக்கெல்லாம் தெரிந்த விஷயம்தான். ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்வார்கள் அல்லவா, நான் எந்த யுத்த களத்துக்கு சென்றாலும் எனக்கு தோல்வி கிடைக்காது என்பதை உறுதியாக சொல்வேன். ஆச்சரியமாக இருக்கும். யதார்த்தமும் அப்படித்தான் இருந்தது. ஹஸரத் ஹாலித் பின் வலீத் ஒரு மிக பெரும் போராளி, சைஃபுல்லா அல்லாஹ்வுடைய போர்வாள் என்று பெயர் வாங்கியவர்கள். எந்த யுத்தத்திலும் அவர்கள் தோத்தது கிடையாது. அதை ஹஸரத் ஹாலித் அவர்கள் சொல்கின்றார்கள், நான் எந்த யுத்த களத்தில் கலந்தாலும் நான் தோத்தது கிடையாது, தோற்க மாட்டேன். இதை பெருமையாக சொல்லவில்லை, பரக்கத்தாக சொல்கிறேன் என்று சொன்னார்கள். அவருடைய யுத்த களத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்றால் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஆட்சி காலத்தில் தான் இஸ்லாம் கிட்டத்தட்ட பதினாறாயிரம் லட்சம் சதுர பரப்பையில் மளவு விரிந்து போனது. ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அவருடைய காலத்தில் தான் இஸ்லாமிய மார்க்கம், இஸ்லாமிய நாடு வெறும் மக்கா என்று இருந்தது, வெறும் மதினா என்று இருந்தது. அரேபிய தீபகற்பம் முழுவதும் ஆக்கிரமித்தது ஹஸரத் உமர் அவருடைய ஆட்சி காலத்தில். பதினாறு லட்சம் சதுர பரப்பளவு மைல் தூரம் இஸ்லாம் பரவி சென்றது. அதற்கு பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பார்கள், ஹஸரத் உமர் அவர்களுக்கு ஹாலித் பின் வலீத் படைத்தளபதியாக கிடைத்ததும் ஒரு காரணம் என்று சொல்வார்கள். எந்த பக்கம் யுத்தம் நடத்தி சென்றாலும் வெற்றியை மாத்திரமே ஈட்டி வரக்கூடிய மிக அற்புதமான தந்திரக்காரராக ஹஸரத் ஹாலித் அவர்கள் இருந்தார்கள். அவர்கள் சொல்கிறார்கள், நான் எந்த யுத்தத்திற்கு சென்றாலும் வெற்றி கிடைக்கிறது என்று மக்கள் எல்லாம் பேசிக்கொள்கிறார்கள், ஆனால் அதனுடைய காரணம் என்ன என்பது எனக்கு மாத்திரம்தான் தெரியும் என்று சொல்லிவிட்டு தபரானிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியமானவர்கள் சொல்கிறார்கள், ஹஜ்ஜத்துல் வதாவுடைய சமயத்தில் ஹஸரத் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே ஒரு ஹஜ் தான் செய்தார்கள். எல்லா கடமையும் நிறைவேற்றிவிட்டு மினாவிலே ஹஸரத் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய முடியை மொட்டையடித்துக் கொண்டார்கள். அப்ப அந்த சமயத்தில் அந்த நிகழ்வு எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்கிறது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய கிரிகையெல்லாம் முடித்துவிட்டு மஅமர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அவர்களை அழைக்கின்றார்கள். சஹாபி மஅமர் இப்னு அப்துல்லா சஹாபியை அழைத்து, மேமரே என்னுடைய முடியை நீங்கள் வலித்து விடுங்கள் என்று கத்தியை கொடுத்து விட்டு அவர்கள் கத்தியை வாங்கி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலையில் வைத்தவுடன் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நகைச்சுவையாக இன்னொன்றையும் கூட சொன்னார்கள், மேமரே ரொம்ப ஜாக்கிரதையாக வையுங்கள், ஏனென்றால் கத்தி உங்கள் கையில் இருக்கிறது, நான் அமைதியாக இருக்கிறேன், பார்த்து பதமாக நடந்து கொள்ளுங்கள் என்று சொன்னவுடன் மேமர் அவர்கள், யா ரசூலல்லாஹ், தங்களுக்கு முடியை எடுப்பது என்னுடைய பாக்கியம் அல்லவா என்று சொல்லிவிட்டு வேகமாக அவருடைய தலையை அந்த முடியை எடுக்க ஆரம்பித்து விடுகின்றார்கள். ஹாலித் இப்னு வலீத் அவர்கள் சொல்கிறார்கள், எனக்கு நன்றாக தெரியும் இந்த முடி சஹாபாக்களுக்கு மத்தியிலே பங்கு வைக்கப்பட போகின்றது என்று. வேக வேகமாக நான் சென்று வேகமாக வரிசையிலே நின்று கொண்டேன். ஹஸ்ரத் பெருமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த முடியை வலித்து முடித்ததற்கு பின்னால் மஅமர் இப்னு அப்துல்லாவிடத்திலே சொன்னார்கள், இதை சஹாபாக்களுக்கு பங்கு வைத்து கொடுத்து விடுங்கள் என்று சொன்னார்கள். எனக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னெற்றி ரோமம் கிடைத்தது. அந்த ரோமத்தை நான் என்னுடைய தொப்பியிலே பாதுகாப்பாக வைத்திருக்கிறேன். எங்கு சென்றாலும் தேவைப்படும் சமயத்தில் மாத்திரம்தான் அந்த தொப்பியை என்னுடைய தலையிலிருந்து கலட்டுவனே தவிர மற்ற நேரங்களில் நான் கலட்டுவது கிடையாது. அந்த முடியின் பரக்கத்தின் காரணமாகத்தான் நான் செல்லக்கூடிய இடமெல்லாம் எனக்கு வெற்றி கிடைக்கிறது என்று பெருமா ஹஸ்ரத் ஹாலித் இப்னு வலீத் அவர்கள் சொல்கின்றார்கள். யதார்த்தம் கண்ணியமானவர்களே, நாம் சற்று சிந்தித்து பார்க்கிறோம். நம்முடைய அணுகுமுறையை மாற்றி பழக வேண்டும். நம்மில் பலர்களுக்கும் இப்படி சிந்தனை இருக்கலாம், முடிக்கும் யுத்தத்திற்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? தவறு கண்ணியமானவர்களே. அல்லாஹ் ஒரு இடத்திலே பரக்கத், ஒரு பொருளிலே பரக்கத்தை வைத்து விட்டால் அந்த இடம் ஃபுல்ல பரக்கத்து தான். நாம் அப்படி நினைக்க கூடாது. நம்முடைய அணுகுமுறையை மாற்றி பழக வேண்டும். அணுகுமுறையை மாற்றாவிட்டால் நம்மை போல் கை செய்தவாதிகள் யாரும் கிடையாது. இன்று நவீன சிந்தனைக்கு உட்பட்ட நம்மில் பலர்கள், குறிப்பாக இளைஞர்கள், இதெல்லாம் சாத்தியமா என்று சிந்திக்கிறார்களே தவிர ஏன் சாத்தியமாக இருக்கக்கூடாது என்று யாருமே சிந்திப்பதில்லை. அல்லாஹ் ரசூல் அப்படித்தான் சொல்லி தந்தார்கள். உங்களுடைய அணுகுமுறையை மாற்றி பாருங்கள். முடிக்கும் யுத்தத்திற்கும் என்ன சம்பந்தம்? சம்பந்தம் இருக்கிறது. ஹாலித் இப்னு வலீத் அவர்கள் சொல்கிறார்கள், வெற்றி கண்கூடாக பார்க்கிறோம். ஹாலித் அவர்கள் கலந்து கொண்ட எல்லா யுத்தமும் வெற்றி. வெற்றி ஏன் கிடைத்தது? அதற்கு அவர்களே சொல்கிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முபாரக்கான முடி என்னோடு இருந்ததனால் வெற்றி கிடைத்தது என்று சொல்கிறார்கள் என்றால் அதுதான் அந்த அணுகுமுறையை மாற்றி பார்க்க வேண்டும். நாம் அதை எப்படி சாப்பிட்டால் தான் வயிறு நிறையுது, அது என்ன நடுவில் உட்கார்ந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு நம்ம என்ன பதில் சொல்றது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஓரத்திலிருந்து சாப்பிடுங்கள், நடுவிலே சாப்பிடாதீர்கள், கொஞ்சம் கொஞ்சமாக காலி செய்யுங்கள். ஏனென்றால் நடுவிலே அல்லாஹ்வுடைய பரக்கத் இறங்கிறது. நம்மிலே சிலர்கள் எப்படி விதண்டாவாதம் செய்கின்றார்கள், எப்படி சாப்பிட்டாலும் வயிறு நிறையத்தானே செய்யுது, அது என்ன ஓரத்திலிருந்து எடுக்கணும் மத்தியிலிருந்து எடுக்கக்கூடாது. சாப்பிட்டதுக்கு ஒரு பல விஷயம் இருக்குது அல்லவா? அந்த உணவு ஜீரணமாக வேண்டும், எதற்காக சாப்பிட்டோமோ அதனுடைய பலன் வெளிப்பட வேண்டும், அதன் மூலமாக எந்த நோயும் வராமல் இருக்க வேண்டும். இதெல்லாம் அந்த பரக்கத்திலே கட்டுப்பட்டது. சாப்பிட்டால் வயிறு நிரம்பிவிடும். ஆனால் வயிறு நிரம்பியதற்கு பிறகு என்னென்ன பலன்கள் எல்லாம் வெளிப்படணுமோ அதெல்லாம் வெளிப்பட வேண்டும் என்றால் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த விஷயத்தை நாம் நம்பி பழக வேண்டும். கண்ணியமானவர்கள், பரக்கத் அதனுடைய வாழ்க்கையில் தேவை, நாம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும், அதை நாம் நம்பி பழக வேண்டும். முதலிலே அது பரக்கத் என்பதை நாம் உணர்ந்தால்தான் அது பரக்கத்தாக இருக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் அழகாக சொல்வார்கள், ஆச்சரியமாக இருக்கும். அதாவது நல்ல கனவு கண்டீங்கன்னா மூணு விஷயம் செய்யணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நல்ல கனவு கண்டீங்கன்னா மூணு விஷயம் செய்யுங்க. நமக்கே தெரியும், சில சமயத்தில் கனவு நல்ல கனவு வரும். நல்ல கனவு வந்துன்னுட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் உடனே நினைச்சீங்க அல்லாஹ்வுக்கு மூணு விஷயம் செய்யணும். முதல்ல அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும் அப்படின்னு சொன்னாங்க. நல்ல கண நம்மள பலர்களுக்கும் கனவு வரும். நல்ல கனவை காணக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா எல்லோருக்கும் தருவானா. ஏன்னா இன்னைக்கு வரக்கூடிய கனவெல்லாம் பயங்கரமாக தான் இருக்குது. எப்போவாச்சும் இருக்க தான் நல்ல கனவு வருது. அது நல்லதா கெட்டதான் தெரியறதுக்கு முன்னாடியே அடுத்த நாள் வந்துடுது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நல்ல கனவு நீங்கள் கண்டீர்கள் என்றால் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்க்கே புகழெல்லாம் சொல்லுங்க. நல்ல கனவு எப்படிங்க உணர்றது அப்படின்னு நமக்கு ஒரு சந்தேகம் வரலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதையும் அழகாக சொன்னார்கள். உதாரணத்துக்கு கனவிலே பால் தருவது போல் நமக்கு காட்டப்பட்டால், பால் குடிப்பது போல் கண்டால் இது நல்ல கனவு. ஏன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் இருக்கிறது. பால் குடிப்பது போல் நீங்கள் கனவு கொண்டீர்கள் என்றால் அது நல்ல கனவு என்று விளங்கிக் கொள்ளுங்கள். ஏனென்றால் அல்லாஹு தஆலா உங்களுக்கு ரிசுக்கை தருகிறான் என்று அர்த்தம் என்று சொன்னார்கள். அப்ப நல்ல கனவு நமக்கு தெரியும். அப்ப நல்ல கனவு கண்டா மூணு விஷயம் செய்ய சொன்னாங்க. என்ன அப்படின்னா, முதல்ல நீங்க அதை அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்க, அல்லாஹ்க்கே புகழெல்லாம் சொல்லுங்க. ரெண்டாவது என்ன சொல்லணும் அப்படின்னா, இந்த கனவு எனக்கு சோபனம் என்பதை நம்புங்கள் என்று சொன்னார்கள். என்ன அருமையான வார்த்தை பாருங்க. இந்த கனவு எனக்கு சோபனம் தான் என்பதை நீங்கள் நம்புங்கள், நம்ப வேண்டும். நல்ல கனவு கண்டிருக்கோம், அல்ஹம்துலில்லாஹ், இந்த கனவு எனக்கு நன்மையை தான் பயக்கும் என்று நம்புவது ஒரு முஃமினுடைய கடமை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஏன் சொன்னார்கள்? பரக்கத்தை நம்பாமல் இருக்கக்கூடிய சமுதாயத்தை நோக்கி சொல்கின்றார்கள். நீங்கள் பரக்கத் என்பதை நம்புங்கள். நல்ல கனவு என்றால் நல்ல கனவு என்பதை நம்ப வேண்டும். அப்படி நம்பினால்தான் அந்த கனவின் மூலமாக உங்களுக்கு நன்மை பயக்கும். பெருமானுடைய வார்த்தை. மூணாவதாக எல்லாத்திலையும் உங்க கனவை சொல்லிட்டு இருக்காதீங்கன்னு சொன்னாங்க. நாம எல்லாமே நேர் மாற்றம் தான். முதல்ல கண்ட உடனே சந்தேகம், ரெண்டாவது பார்க்குற ஆள்கிட்டலாம் சொல்லிக்கிட்டு இருப்போம், நம்ம இப்படி ஒரு கனவு கொண்டாங்க. அவர் என்னமோ பெரிய விளக்கம் தெரிஞ்ச மாதிரி இருக்கிற கொஞ்ச நஞ்ச நம்பிக்கையும் போக்கிடுவார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூணு விஷயம் சொன்னார்கள். நீங்கள் கனவு கண்டீர்கள் என்றால் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கள், நீங்கள் நல்ல கனவு என்பதை நம்புங்கள். மூன்றாவது எல்லோரிடமும் சொல்லிக் கொண்டிருக்கார்கள் என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸிலே நாம் ஞாபகம் வைக்க வேண்டிய ஒரு அற்புதமான விஷயம், நல்லது என்பதை நம்ப சொன்னார்கள், சோபனம் என்பதை உணரச் சொன்னார்கள். சோபனம் தான் கிடைக்கும் என்று நீங்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திங்கள் என்று சொன்னார்கள் என்றால் பரக்கத் அதை எப்படி வேண்டுமானாலும் சொல்லிக் கொள்ளலாம். கண்ணியமானவர்களே, பரக்கத்தை கேட்க வேண்டும், பரக்கத் என்பதை நம்ப வேண்டும். பரக்கத் நமக்கு இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்தால்தான் அல்லாஹு தஆலாவும் பரக்கத்தை தருவான். ஆக நான் ஆரம்பத்திலே சொன்னது போல பரக்கத் என்பதற்கு ஒரு தனிப்பட்ட அர்த்தம் கொடுத்து விட முடியாது. அது சாரக்கூடிய பொருட்கள் தக்க போல் மாறிவிடும். பொருளாதாரத்தோடு சேர்ந்தால் அது ஒரு பரக்கத், குடும்பத்தோடு சேர்ந்தால் அது ஒரு பரக்கத், வியாபாரத்தோடு சேர்ந்தால் அது ஒரு பரக்கத், நம்முடைய வீடுகளோடு சேர்ந்தால் அது ஒரு பரக்கத், நம்முடைய குழந்தைகளோடு சொல்லும் பொழுது அது ஒரு பரக்கத். அப்படி என்றால் பரக்கத் என்ற வார்த்தைக்கு தனிப்பட்ட ஒரு அர்த்தம் சொல்ல முடியாது. அதனால்தான் அரபியரை அழகாக சொல்வார்கள், மஜ்மஅல் ஹைர் என்று சொல்வார்கள். நலவுகளின் மொத்தம் தான் பரக்கத் என்று சொல்வார்கள்.
நலவுகளின் மொத்தம். எதெல்லாம் நலவு என்று மனிதர்கள் நினைக்கின்றார்களோ, நாம் இதுதான் அதுதான் சொல்ல வரவில்லை, எதெல்லாம் நன்மை என்று நினைக்கின்றார்களோ, ஒருவருக்கு ஒரு வெள்ளி கிடைத்தால் கூட நலவுதானே, அதுவும் ஒரு பரக்கத். அப்படி என்றால் எதெல்லாம் நலவு என்று நினைக்கின்றார்களோ அது அத்தனையினுடைய மொத்தம் தான் பரக்கத். எனவே அந்த பரக்கத்தை நீங்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்டுக்கொண்டே இருங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அதுவும் குறிப்பாக இது போன்ற மாதங்களிலே, இது போன்ற மாதங்களிலே, இது போன்ற நாட்களிலே நீங்கள் எந்த வகையிலும் வீணடித்து விடக்கூடாது. அதை கேட்டுக்கொண்டே இருந்தால்தான் உங்களுக்கு அல்லாஹு தஆலா தருவான் என்பதை சொல்கின்றார்கள். கண்ணியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் எல்லாம் இருந்து பரக்கத் மாத்திரம் இல்லை என்றால் அந்த வாழ்க்கை பொய்யான வாழ்க்கை, கைசேதமான வாழ்க்கை. நம்மில் எத்தனை பேர்கள் புலம்புவதை பார்த்திருக்கிறோம். எல்லாம் இருக்குதுங்க, எனக்கு செல்வம் இருக்குது, சொத்து இருக்குது, சுகம் இருக்குது, மனைவி இருக்கா, மக்கள் இருக்காங்க, எல்லாம் இருக்குது, ஆனால் நிம்மதி மட்டும் இல்லையே, எப்போ பார்த்தாலும் நான் வந்து ஒரு வகையான டென்ஷன்ல தானே இருக்கிறேன் என்று சொல்கிறார்கள் என்றால் அல்லாஹ் அந்த செல்வத்திலே, அல்லாஹ் அந்த குடும்பத்திலே, அல்லாஹு தஆலா அந்த நபரிலே பரக்கத்தை எடுத்து விட்டான் என்று அர்த்தம். கண்ணியமானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பு தேட சொன்னார்கள். எல்லா வளமும் இருந்தாலும் யா அல்லாஹ் எனக்கு பரக்கச் செய் என்ற துவா யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்தான் ஜெய்சீலர்கள். எதுவுமே இல்லை ஒருவர், அவரிடத்தில் அல்லாஹ்வுடைய பரக்கத்து மாத்திரம் கொஞ்சம் இருந்தால் போதும், அவர் வாழ்க்கையில மிக நிம்மதியாக இருப்பார். அதையும் நாம் சாதாரணமாக பார்க்கிறோம் அல்லவா? எவ்வளவோ ஜோடித்து பிறகும் கூட வராத தூக்கம் ஒரு நபரை பார்க்கின்றோம். சர்வ சாதாரணமாக அவ்வளவு வெயில் அடிக்கும், அவ்வளவு கொசு கடிக்கும், எல்லாம் இருந்தும் கூட நிம்மதியாக தூங்கி கொண்டிருப்பார். என்ன காரணம்? அல்லாஹு தஆலா அவருடைய தூக்கத்திலே பரக்கத்தை நாடிவிட்டான், நம்முடைய தூக்கத்திலே பரக்கத்தை நாடவில்லை என்று அர்த்தம். பெருமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனால தான் சொன்னார்கள், நீங்கள் பரக்கத்தை கேட்டுக்கொண்டே இருங்கள். அதுவும் குறிப்பாக இது போன்ற நாட்களிலே நீங்கள் கேட்டுக்கொண்டே இருந்தீர்கள் என்றால் அல்லாஹு தஆலா நிச்சயமாக ஒரு நேரம் இல்லை என்றால் ஒரு நேரம் நமக்கு தருவான். செல்வமோ பொருளாதாரமோ மனைவியோ மக்களோ எல்லாவற்றையும் தந்துவிட முடியாது கண்ணியமானவர்களே. அதோடு பரக்கத் சேர்ந்ததென்றால், அல்லாஹ்வுடைய ரஹமத் பரக்கத் சேர்ந்ததென்றால் அதே போல் ஒரு சந்தோஷம் இந்த உலகத்தில் கிடையாது என்பதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய நீண்ட நெடிய ஹதீஸின் மூலமாக, அதுவும் குறிப்பாக இந்த நாட்களின் மூலமாக நமக்கு உணர்த்தி காட்டுகிறார்கள். எனவே எல்லா காலங்களிலும் நாம் பரக்கத்தை அதிகம் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் கேட்டு பழகுவோம். அப்படி கேட்கின்ற பொழுது நிச்சயமாக அல்லாஹ் தரப்போதுமானவன். ஆரம்பத்திலே சொன்னது போல் எவ்வளோ பெரிய சொத்து இருந்தும் பரக்கத்தில்லை என்றால் அது போன்ற கை செய்தவாதைகள் யாருமே கிடையாது. அது எதுவுமே இல்லை, ஆனால் அல்லாஹ்வுடைய பரக்கத் மாத்திரம் இருந்தது என்றால் ஹஜ்ரத் பெருமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வது போல அந்த ஒரு பரக்கத்தின் காரணமாக இந்த உலகம் மறுமை ரெண்டிலுமே வெற்றி பெற்ற கூட்டத்தில் அல்லாஹு தஆலா நம்மை கபூல் செய்வான் என்பதிலே எல்லளவும் சந்தேகமில்லை. அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட நல்ல மக்களாக பரக்கத்தான நாட்களிலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். எல்லா வகையான பரக்கத்தையும் அல்லாஹு தாலா நமக்கு நிரப்பமாக தருவானாக. அதுவும் குறிப்பாக எந்த நோக்கத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வாழ்க்கை முழுவதும் துஆ செய்த அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான், ரஜபிலும் ஷஅபானிலும் பரக்கச் செய், அந்த பரக்கத்தோடு எங்களை ரமலானிலே அடையச் செய் என்று எந்த நோக்கத்திலே துஆ செய்தார்களோ அந்த நோக்கத்தை பெற்ற நல்ல மக்களாக அல்லாஹ் நம்மை எல்லாம் கபூல் செய்வானாக. அமலிலே வேலை செய்வதற்கு அல்லாஹு தாலா பரக்கத்தை தருவானாக. நம்முடைய குடும்பங்களிலே அல்லாஹு தாலா பரக்கத்தை தருவானாக. நம்முடைய பொருளாதாரத்திலே அல்லாஹு தாலா பரக்கத் தருவானாக. நம்முடைய ஆயுளிலே அல்லாஹு தஆலா பரக்கத் தருவானாக.
எதெல்லாம் மஜ்மஉல் கைர் நலவுகளின் மொத்தமாக இருக்கிறதோ அது அத்தனையும் அல்லாஹு தஆலா உங்களுக்கும் எனக்கும் உலக முஸ்லிம்கள் அத்தனை நபர்களுக்கும் அல்லாஹு தஆலா நசீபாக்குவானாக என்ற நல்ல துவாவோடு உங்களுடைய துவாவையும் ஆதரவைத்து நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.